ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ஜிம்முக்கு போறோம். ஜிம்முக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டா, ஜிம்முக்கு எதுக்கு போவோம்? உடம்பு ஏற்ற போவோம், இல்ல உடம்பு குறைக்க போவோம். இப்படிதான் வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஜிம் அதுக்கு மட்டுமான இடமான்னு கேட்டா இல்லை. அதுக்கான இடம் ஓகே, ஆனா அதுக்கு மட்டுமான இடமான்னு கேட்டா இல்லை. ஓகே, அதோட நம்ம நிறுத்தணுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கட்டு மஸ்தா உடம்பு வச்சுக்கிறது, இல்ல உடம்பு வந்து வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப வந்து ஷேப்பா வச்சுக்கிறது தான் வந்து ஃபிட்னஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அது மட்டும் ஃபிட்னஸ் அல்ல. அதுக்கு ஒரு உதாரணமா இன்னைக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல போறோம். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்ம பைக்கு, நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜு, ஃபேனு, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வெளியில பளபளன்னு சூப்பரா அப்படியே டிசைன் பண்ணி ஸ்ட்ரக்சர்டா இருக்கு. ஒரு ஃபேன் இருக்குன்னா அப்படியே ஒரு வெளியே அலங்காரம் வச்சிருக்குது, பளபளன்னு இருக்குது, நியூலி பெயிண்டடு. அது மாதிரி ஒரு பைக் இருக்குன்னா அப்படியே பாக்குறதுக்கு ஷைனிங்கா அப்படியே ஷார்ப்பா எட்ஜ் எல்லாம் வச்சு சூப்பரா இருக்குது. பட் இப்போ ஃபேன்ல வந்து உள்ள காயில் வந்து கரெக்டா இல்ல, அந்த ஃபேன் வந்து லேசா அப்படி டிங் டிங் டிங்னு சுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஃபேன் நம்ம ஒரு பெஸ்ட் ஃபேன் சொல்லுவோமா? இல்ல. அதே மாதிரி ஒரு பைக் இருக்குது, சூப்பர் ஷைனிங் சரித்தனமா இருக்குது, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுனா வெறும் 10 கிலோமீட்டர் தாண்ட மாட்டேங்குது அப்படின்னா அந்த பைக் நம்ம ஒரு பெஸ்ட் பைக்னு சொல்லுவோமா? ரைட். அதே மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃப்ரிட்ஜ் வந்து கூலிங்கே ஆக மாட்டேங்குது, வெளியில சூப்பரா இருக்குன்னா அதை வந்து ஒரு சூப்பர்னு சொல்லுவோமா? அதே மாதிரிதான் உடம்பும். வெளியில இருக்கிற இந்த தோற்றம்ங்கிறது ரியல் ஃபிட்னஸ் கிடையாது. உடம்பு பர்ஃபெக்டா நல்ல ஷேப்பா வச்சுக்கிட்டு என்னால ஒரு விஷயத்த செய்ய முடியல, வெளியே இறங்கி எனக்கு அன்றாட வாழ்க்கையில எனக்கு தேவையான ஒரு விஷயத்தை என்னால செய்ய முடியலன்னா அது வந்து ஃபிட்னஸான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இதை தான் நம்ம அன்னைக்கு பேச. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் வந்து மசில் மேக் பண்றதுலையும் அப்புறம் வந்து வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப வந்து ஸ்ட்ரக்சரா வச்சுக்கிறதுலையும் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆனா ரியல் ஃபிட்னஸ், ரியல் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்றதுல, ரியல் ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்றதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களான்னா இல்ல. அதை விட முக்கியமா சிலர் வந்து ஜிம்ல நல்ல ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒர்க் அவுட் பண்றாங்க. பட் அது எங்கேயாவது யூஸ் பண்றாங்களா, அது எதுக்கு நம்ம மேக் பண்றோங்கிறதே தெரியாம இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபிட்டா இருக்கணும்னு நினைக்கிறது, ஸ்ட்ரென்த்தா இருக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைல்ல நாம யூஸ் பண்றதுக்காகத்தான். ஓகேவா? அந்த கணக்கு படிக்கும்போது கூட சொல்லுவாங்கல்ல, 1 1 2ங்கிற கூட்டல் தான் நம்ம வந்து நம்ம லைஃபுக்கு தேவை, அந்த பெருக்கல் தான் தேவையே தேவை, அல்ஜிப்ராவில் வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அது வேற எதுக்கு தேவைப்படும்னு வச்சுக்கோங்க. அது மாதிரிதான் ஃபிட்னஸ்ங்கிறது ரியலா நம்ம லைஃபுக்கு தேவையானது. சும்மா ஜிம்மில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்றதுக்கு மட்டும் கிடையாது. நம்ம இங்க மேக் பண்ற நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தும் சரி பவரும் சரி, வெளியே இந்த ஜிம்மை விட்டு வெளியில நம்ம லைஃப் ஸ்டைல்ல நமக்கு யூஸ் ஆக போறது. ஓகே, அப்போ அதுல நாம கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதுதான் இன்னையோடைய கான்செப்ட். ஓகே, இங்க நிறைய பேர் மசில் மேக் பண்றான், வீட்டுல போய் படுத்து தூங்கிடுறான்.
சோம்பேறி. நான் நிறைய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் பேர் நான் பார்த்துருக்கேன், இப்போ திருத்திட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒர்க் அவுட் நல்லா பண்ணுவான், நல்லா மசில் மேக் பண்ணுவான், ஆனா சோம்பேறியா இருப்பான். வீட்டுல போய் எந்த வேலையும் செய்ய மாட்டான். இது ஃபிட்னஸா கேட்டா கிடையாது. ஃபிட்னஸ்ங்கிறது எப்பவும் நம்மளை ஆக்டிவா வச்சுக்கிறது, எந்த வேலைக்கும் சோம்பல் படாம இருக்கிறது தான் ரியல் ஃபிட்னஸ். உடல் இயக்கம் இயக்கிறது, நான் இயங்குறதுக்கு எப்பவும் தயார் நிலையில இருக்கிறது தான் ஃபிட்டு. ஓகேவா? எப்பவும் என்னை நான் தயார் நிலையில வச்சிருக்கிறேன், அதுக்காக தான் நான் ஜிம்முக்கு போறோம். எந்த விஷயத்துக்கும் நான் என்னைய தயாரா வச்சிருப்பேன். இந்த லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு. இந்த ஷார்ட் அண்ட் பீரியட்ல வந்து என்னன்னா எப்பவுமே இயங்குறதுக்கு தயாரா வச்சிருப்பேன் அப்படிங்கிறது தான் ஃபிட்னஸ். ஓகே, படுத்தா ஐயோ அப்படின்னு சொல்றது ஃபிட்னஸ் இல்லை. கமான் போலாம் அப்படின்னு தான் ஃபிட்னஸ். கிட்டத்தட்ட இந்த ஆர்மி மேன் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இதுதான் ரியல் ஃபிட்னஸ். ஓகே, எந்த டைம்னாலும் ரெடி அப்படின்னா டக்குன்னு எந்திப்பாங்க. நாம எந்திரிச்சு வாடா அப்படின்னா அந்த வாரேன் அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் அப்படியே அதே மசில் மேக் பண்ண கட்டுமஸ்தா இருக்கிறேன்னு நினைக்கிற நம்ம சகோதரர்கள் தான். ஓகேவா? சோ ஃபிட்னஸை மேக் பண்ணதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கணும் தவிர மசில் மேக் பண்ணி எந்த யூஸும் இல்லை. அதை மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? முதல்ல ஜிம்முக்கு போற பசங்க, அந்த மசில் மேக் பண்ற பசங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, அப்பப்போ இதை தவிர வெளியையும் கொஞ்சம் காலை வைங்க. ஓகேவா? அப்பப்போ ரன்னிங் போய் பாருங்க, உங்களுடைய ஸ்டாமினா லெவல் எந்த அளவுக்கு இருக்கு, ரன்னிங் பண்ணும்போது நம்மளால எந்த கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட முடியுது, நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்குதா, ஸ்டாமினா இருக்குதா அப்படிங்கிறத லைட்டா செக் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த மற்ற வேலைகளையும் செஞ்சு நம்மளால ஃபிளெக்சிபிளா இருக்க முடியுதா, நமக்கு வந்து ஃபிளெக்சிபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. மூச்சு பயிற்சி பண்ணி பாருங்க, உங்களுடைய மூச்சை எவ்வளவு தூரம் உங்களால ஹோல்ட் பண்ண முடியுதுன்னு பாருங்க. குனிஞ்சு நிமிந்து பாருங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து கையை ஊனாம எந்திரிச்சு பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல நம்மளால என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை செஞ்சு பாருங்க. அதை விட முக்கியமா வீட்டுல அப்பா அம்மா ஏதாவது ஒரு வேலை செஞ்சா செய்யுங்க, யோசிக்காம செய்யறதுக்கு பழகுங்க. ஓகேவா? நான் சோம்பல் படாதீங்க, சோம்பல்ல இருந்து வெளியே வாங்க. அதை விட முக்கியமா காலையில முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 to 7 மணிக்காவது எந்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆடு சூப்பர் மசில் நல்லா மேக் பண்ணியிருக்காரு, ஜம்முன்னு இருக்காரு, 11 மணி வரைக்கும் தூங்குறாரு. இது என்ன ஃபிட்னஸ்? இது என்ன ஃபிட்னஸ்? இது ஃபிட்னஸா? இது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நமக்கு கொடுக்குமா? கேட்டா கிடையாது. காலையில எந்திரிச்சு காஸ்மிக் பவர்ஸ் நமக்கு கிடைக்கும், நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும், அதை சுவாசிக்கிறது, இதுதான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நினைச்ச 11 மணி வரைக்கும் ஃபிட்டா இருக்கிறவன் முதல்ல 11 மணி வரைக்கும் தூங்க மாட்டான். கரெக்டா இல்லையா? ஃபிட்டா இருக்கிறவன் 11 மணி வரைக்கும் தூங்கவே மாட்டான். ஏன்னா அவன் உடம்பு ஆக்டிவா இருக்குது, அவன் உடம்புல அந்த பவரை ஸ்டாமினாவை அவன் வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சிருக்கிறான். நல்ல என்ஜினை வந்து ஜம்முன்னு வச்சிருக்கான், டக்குன்னு ஸ்டார்ட் ஆகும், டக்குன்னு போகும். அதை விட்டுட்டு ஒண்ணுமே செய்யாம இந்த மாதிரி வச்சிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சோம்பேறியா வச்சிருக்காங்க, வெறும் மசில் மேக்கிங்ல மட்டும் இது பண்ணா அதுதான் எல்லாரும் சொல்ற மாதிரி பிராய்லர் கோழி ஆகி போயிடும். ஊசி போடுறது மட்டும் பிராய்லர் கோழி இல்லை, நேச்சுரலா ஃபுட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி உடம்பை ஏத்திக்கிட்டு இந்த மாதிரி ஆக்டிவ் இல்லாம படுத்து தூங்கிட்டு இருக்காங்கல்ல, இதுதான் பிராய்லர் கோழி, ரியல் பிராய்லர் கோழி. ஓகேவா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லா சகோதரர்களுக்கும் இதுதான். காலையில எந்திரிங்க, வெளியில இறங்கி எதையும் செய்யறதுக்கு தயாராங்க. நீ ஒரு ஃபிட்டா இருக்க, பொதுவா அந்த உலகம் எப்படி பார்க்கும் அப்படின்னா, நீ மசில் பில்ட் பண்ணிருக்க அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு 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 காரே ஸ்டாப் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தனுக்கு ஒரு கஷ்டம், அவனுடைய சொந்த கார் ஸ்டாப் ஆயிட்டு தள்ள முடியுமான்னா, பாடி பில்டர் இருக்காரு நமக்கு என்னப்பா கஷ்டம், நம்ம அவங்க கூட போறோம், பாடி பில்டர் இருக்காப்பா நமக்கு என்ன கஷ்டம் அப்படிதான் யோசிப்பான். ஆனா இங்க நிறைய பேர் ஐயோ தள்ளணுமா, மசில் லாஸ் ஆயிரும், மசில் கிராம்ப் ஆயிரும், இப்படி எல்லாம் யோசிச்சா இது ஃபிட்னஸா? கிடையாது. நான் தள்ளுறேன் வாடா கமான் போறோம் அப்படின்னு போறதுதான் வந்து ஃபிட்னஸ். அதனால இதை மேக் பண்றதுக்கு, அதாவது நம்மளை எப்பவும் ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு வெளியில செயல்படுறதுக்கு தயாரா இருக்கணும். வெறும் இங்க வந்து ஒர்க் அவுட் பண்றது, இவ்வளவு வெயிட் போடுறேன் நான் தான் ரியல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ஃபிட்னஸ் கிடையாது. வெளியில நாம செயல்படுறோம்ல, அதுதான் வந்து ரியல் ஃபிட்னஸ். ஸோ வெளியில செயல்படுறதுக்கு உங்க உடலை தயாரா வச்சுக்கோங்க. ஃபிட்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், மசில் மேக் பண்றதோ வெயிட் அடிக்கிறதோ, நான் காரை இழுக்கிறேன், அதை இழுக்கிறேன், இதை இழுக்கிறேங்கிறதோ வந்து ஃபிட்னஸ் கிடையாது. ஃபிட்னஸ்ங்கிறது எப்பவும் நாம ஆக்டிவா வச்சுக்கிறது, எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு என் உடலை நான் தயார்படுத்தி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதா ஃபிட்னஸ். இந்த ஃபிட்னஸ் வந்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம்மளை ஹாப்பியா வச்சிருக்கும். அவ்வளவுதான். நீ எந்த அளவுக்கு சோம்பேறியா இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னுடைய ஆரோக்கியம் கெடும், உன்னுடைய ஹாப்பினஸ் கெடும். நீ எந்த அளவுக்கு உன்னை ஆக்டிவா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய ஹாப்பினஸ் இன்க்ரீஸ் ஆகும், உன்னுடைய ஆரோக்கியம் அதிகமாகும், உன்னுடைய வாழ்க்கை தரமும் உயரும். ஓகேவா? வாழ்க்கை தரம் உயர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நீ செயல்பட்டா அந்த செயலுக்கான ஊதியத்தை இறைவன் கண்டிப்பா கொடுப்பான். நீ எப்பவுமே உன்னை ஆக்டிவா வச்சுக்கும் போது நீ எப்பவும் ஏதாவது ஒரு வேலையில உன்னை வந்து ஏதாவது ஒரு வேலையை நீ செய்வ, ஆக்டிவா செய்வ. உன்னுடைய வேலையை வச்சுக்க, நீ இப்ப எந்த வேலையை பார்த்தாலும் சரி, நீ எந்த அளவுக்கு உன்னை ஃபிட்டா வச்சிருக்கிறியோ, ஃபிட்டு மீன்ஸ் ஆக்டிவா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு நீ உன் வேலையிலையும் நல்ல செயல்படுவ. அப்ப அது உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்குமானா 100க்கு 100% முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை முதல்ல நம்பணும். ஓகே, ஸோ சோம்பேறியா இருக்க சோம்பேறித்தனம் தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு சங்கடத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சோம்பேறித்தனம் நமக்கு வந்து மன சோர்வை கொடுக்கும். ஃபிட்னஸும் ஆக்டிவ்னஸ், ஃபிட்னஸ் என்ற ஆக்டிவ்னஸ் வந்து நமக்கு மன சோர்வை கொடுக்காது, நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். ஓகே, தேவையான நேரத்துக்கு ரெஸ்ட் எடுங்க. தேவையான அளவுக்கு ஒரு நாளைக்கு குறையாம 3 லிட்டர் தண்ணி எப்படியாச்சும் குடிக்க பாருங்க. நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்றாங்க, ஒர்க் அவுட் பண்ணும்போது தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிலாம் இல்லை, எப்போ வேணாலும் தண்ணி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. உடம்பு எப்பவும் அந்த உள்ள ஆர்கன்ஸுக்கு வந்து வாட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் அதை தெரிஞ்சுக்கணும். எந்த கிளைமேட்லையும் 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அடிக்கடி போக தான் செய்யும், கவலைப்படாதீங்க, தண்ணி குடிங்க. ஓகே, ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸை அதிகமாக எடுத்துக்காதீங்க, அப்பப்போ எடுத்துக்கோங்க. ஃபிட்னஸ்ங்கிறது நமக்கு ஆசைப்பட்ட உணவை சாப்பிட்றதுக்கு தான். ஆனால் அதை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தா ஃபிட்னஸ் கெட்டு போயிடும். அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? விரதம் இருக்கு, நாங்கள் இதை தொடவே மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. ஆல்கஹால் தொடக்கூடாது, கெட்ட விஷயங்களை தொடக்கூடாது. மற்றபடி நமக்கு பிடிச்ச டேஸ்டான ஆகாரங்களை அப்பப்போ எப்போவாச்சும் சாப்பிட்டுக்கலாம். ஆனா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. ஆக்டிவா வச்சுக்கும் போது உன்னை நீ எப்பவுமே ஆக்டிவா வச்சுக்கும் போது இந்த உணவுகள் உன்னை ஒன்றும் பண்ணாது. அதையும் கண்டினியூவும் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தை சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு நாம சமுதாயத்தில் நிறைய பேரை பார்க்குறோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேரை பார்க்குறோம்ல, இப்படிதான் பாடி மேக் பண்றது, நல்ல பைசெப்ஸ் ரெடி பண்ணணும், எல்லாம் இது பண்றது, ட்ரைசெப்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா உலகம் அவனை பொறுத்தவரை, உலகம் அவனை பார்த்தவொடனே என்ன நினைக்கும், சே என்ன மாதிரி உடம்பு வச்சிருக்கான்பா, சரியான ஃபிட்னஸ் வா அப்படிதான் நினைக்கும். ஆனா ஃபிட்னஸ் அவனுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. ஓகேவா? ஒரு வேலையை செய்யணும் செய்ய மாட்டான், 11 மணி வரைக்கும் தூங்குவான். இதெல்லாம் ஃபிட்னஸ் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களை ஃபிட்னஸா வச்சுக்கிறதுங்கிறது ஆக்டிவா வச்சுக்கிறது. ஓகே, அதுக்கு நாம செய்ய வேண்டியது வெறும் ஜிம்முக்குள்ளேயே ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அப்பப்போ வெளியில போய் வேற ஒர்க் அவுட்ஸும் பண்ணணும், வேற விளையாட்டுகள்லையும் நம்மளை கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகே, வேற எந்த விளையாட்டுனாலும் அப்பப்போ கபடி விளையாட போங்க, கிரிக்கெட் விளையாட போங்க. உங்க உடம்ப ஃபிளெக்சிபிள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மசில் மேக் பண்ணாலும் ஃபிளெக்சிபிளா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுதான் நான் எப்பவுமே ப்ரொமோட் பண்றது. வெறும் பாடி பில்டிங்கும் மசில் பில்டை மட்டும் ப்ரொமோட் பண்றதுல என்ன யூஸ் இருக்குது? ஒரு இது இல்லை. ஓகே, ஃபிட்னஸை ப்ரொமோட் பண்ணுவோம். எல்லா வேலையும் செய்யுங்க, எல்லாமே பண்ணுங்க, எல்லா விளையாட்டுகளையும் உங்களை நீங்க ஈடுபடுத்திக்கோங்க. எல்லா விளையாட்டும் என்னால் விளையாட முடியும்னாலே எல்லா வேலைகளையும் என்னால் செய்ய முடியும். முடிஞ்சு போச்சு. ஓகே, என்னால் குதிக்க முடியும், ஓட முடியும், இது பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியும். நான் ட்ரை பண்ணுவேன். அதுக்காக ஒரு அத்லெட் ஓடுற அளவுக்கு என்னால் ஓட முடியுமான்னா அப்படிலாம் ஓட சொல்லல, ஓட முடியும் என்னால். ஓகே, ஏன்னா நிறைய பேர் என்ன ஆயிரும்னா, மசில் மேக் பண்ணியிருக்கேன், நான் ஓடுறேன், எனக்கு அதிகமாக மூச்சு வாங்கும், அதனால நான் ஓட மாட்டேன். நாளைக்கு நமக்கே ஒரு தேவை, நம்ம ஓடிதான் ஆகணுங்கிற போது அப்போ நம்ம உடல் வந்து நமக்கு அதுக்கு ஒத்துழைக்காது. அப்போ இந்த உலகம் நம்மளை பார்க்கும்போது என்ன ஃபிட்டா இருந்தா இவனால இதை ஓட முடியலையா? சேம் நம்ம வீட்லயே நமக்கு ஒரு பொருள் வந்து விழுந்து கிடக்கும், நம்மளால அதை தூக்க முடியாது. என்ன காரணம்? நம்ம ஜிம்ல மட்டுமே தூக்கி பழகிருப்போம், நம்ம வெயிட்னா தூக்கிடுறான், ஆனா அதை தூக்குறதுக்கு யோசிச்சுட்டு நிற்போம். அப்போ இந்த உலகம் என்ன சொல்லும்? ஏன்னா பெரிய பாடி பில்டரு பெரிய உடம்பை ஏத்திருக்கான், இதை உனக்கு தூக்க கழியலையா அப்படின்னு சொல்லும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம இங்க மேக் பண்றது இப்போ பவரை வெளியில நம்ம யூஸ் பண்ணணுமே தவிர ஒர்க் அவுட் மட்டும்தான் பண்ணுவேன், இங்க மட்டும்தான் வெயிட்டை தூக்குவேன், வெளியில வீட்டுல உள்ள ஒரு பொருளை நான் தூக்க மாட்டேன், சிலிண்டர் தூக்கி அம்மா அங்க போடணும், எம்மா எனக்கு மசில் புடிச்சுக்குமா அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா அது ஃபிட்னஸ் கிடையாது, அதனால எந்த யூஸும் கிடையாது. ஓகேவா? வீட்டுல ஒரு வேலை இருக்குது, ஒரு பொருளை தூக்கணும், ஒரு இதை செய்யணும் அப்படின்னா இறங்கி டக்குன்னு போ, புலி மாதிரி இருக்கணும், அதான் ஃபிட்னஸ். ஓகேவா? எனக்கு ஒரு வேலையை செய்யணும்னா வாரேன், நானும் வாரேன், போவோம் செய்வோம் அப்படின்னு இறங்கணும். வீட்டுல உள்ளவங்க சொல்றதுக்கு முன்னாடி நாம இறங்கி செய்யணும். அப்பந்தான் சிங்கம்டா, ஜிம்முக்கு போனா உடம்ப ஏத்தனா ஃபிட்டானா எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு வீட்டுல உள்ளவங்களும் சொல்லுவாங்க. வெளியில இது என்ன அவன் சோம்பேறி இப்ப வீட்டுல என்ன படுத்து கிடப்பான், அவனை கூப்பிடுறதுக்கு நம்மளே தூக்கிட்டு போயிடலாம், அவனை வா வான்னு கடந்து கருவுறதுக்கு நம்மளே போய் எல்லாம் வேலையும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அந்த மாதிரி இருக்காதீங்க. ஓகேவா? தயவு செஞ்சு.
நீங்க வெளியில எங்க போய் செய்யாட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் உள்ள வேலைகளை, வீட்டில் உங்க வீட்டில் ஒரு ஒர்க் வருது அப்படின்னா டப்புன்னு இறங்கி நீங்க செய்யணும். ஓகேவா? அதுக்கு தான் இந்த ஃபிட்னஸ் நம்ம வந்து மேக் பண்றோம். நம்ம லைஃப் ஸ்டைல்ல நாம நம்ம வேலைகளை செய்யறதுக்கு தான் வந்து இங்க வந்து அதுக்கான பவரை மேக் பண்றோம். இந்த பவரை நம்ம வெளியே யூஸ் பண்ணணும். இங்க எல்லாம் பவரை யூஸ் பண்ணிட்டு நான் பத்திரமா உள்ளே வச்சுப்பேன், அப்புறம் ஒரு நாளடைவில் நான் வந்து சோம்பேறியா ஆயிருவேங்கிறதுல எந்த யூஸும் இல்லை. ஓகே, ஸோ ஜிம்முக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம எதுக்கு போறோம்? பவர் மேக் பண்ண போறோம். இந்த பவர் எதுக்கு? நம்ம லைஃப் ஸ்டைல்ல நாம யூஸ் பண்றதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஃபிட்டா இருங்க, ஆக்டிவா இருங்க. பை பாய். நான் உங்கள் Rajabaron.